ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் கோயில் திருவிழாவில் வந்து இன்னைக்கு பல்லாக்கு தூக்கிட்டு சாமி ஊர்வலம் வருது. அதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ ஈவினிங் டயத்தில் தான் சாமி வந்து வரும், ஒரு 10 மணியா போல. அதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கோலம் விட்டுட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா கோலம் விட்டு முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நைட்டுக்கு வந்து சமைக்கணும். அடுத்து சமைக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் விட்டுக்கிற கோலம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. என்னம்மா என்னன்னு பாக்குறீங்க? இங்க பாரு அம்லே, இங்க இங்க. என்னது என்னது? எங்க வரீங்க? எங்க வரீங்க? கோலம் விட போறீங்களா? கோலம் விடுறியா? அம்மா போய் ஹெல்ப் பண்ண முடியா? அம்லே இங்க ஓடியா ஓடியா. எங்க போற? எங்க வருது? எங்க வருது? எங்க கொலுசு? ரெண்டு கொலுசு கழட்டி கீழே போட்டாச்சா? என்னது? இங்க பாரு, அம்மா விட்டுக்கிற கோலம் எப்படிடா இருக்கு? சூப்பரா இருக்கா? இங்க பாரு, மார்க் போட்டாச்சு. புடு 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 புடு.
பார்த்தீங்கன்னா இப்போ நைட் சாப்பாடுக்கு வந்து சாதம் வந்து வரகடுப்பில் வச்சுருக்கேன். சாப்பாடு பார்த்தீங்கன்னா கொதிஞ்சிட்டு இருக்கு. அம்மாவும் அப்பாவும் பார்த்தீங்கன்னா கல்லறுக்க போகிறனால வந்து அவங்களுக்கு சாப்பாடு வடித்தாதான் காலையில் பழையது எடுத்துகிட்டு போவாங்க. அவங்களுக்காக இன்றைக்கி வந்து சாப்பாடு செய்கிறேன். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா தோசை ஊற்றணும். இப்போ அடுத்து தோசை ஊற்றி சட்னி அரைக்கணும். வாங்க அடுத்த வேலையை பார்க்கலாம். ஏன்டா எங்கேயே ஓடியாந்த? என்னது? இங்கே ஓடியா, இங்கே ஓடியா, அம்மாட்ட ஓடியாந்து இங்கே வா. அப்புறம் எங்கே போற? என்னது? ஓ
பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு வந்து சாப்பாடுலாம் சமைச்சாச்சு. நான் பார்த்தீங்கன்னா தோசை ஊற்றி தக்காளி சட்னி சாப்பிட்டுட்டு இருக்கேன். அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா சாதமும் ரசம் கீரை இப்போ சமைச்சு எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இது நேற்று வச்ச புளி குழம்பு.
கீரை குழம்பு.
அது சூப்பராக இருக்கா? நல்லா
ஆனால் மேக்ஸிமம் கீரை நைட்டு சாப்பிடக்கூடாது தான். ஆனால் நாங்கள் நைட்டில் எப்போயும் சேர்த்துக்குவோம். லைட்டாக ரொம்ப சாப்பிடக்கூடாது, கம்மியாக சாப்பிடுவோம்.
பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 9:30 10 மணி போல வந்து சாமி ஊர்வலம் வந்துடும். நாங்கள் கிளம்பிட்டு அதுக்கப்புறம் அர்ச்சனை பண்ண கோயில் எப்படின்னா தெரு முடக்கி தான் சாமி ஊர்வலம் வரும். அங்கே தான் நாங்கள் வந்து அர்ச்சனை பண்ண போகணும். இப்போ அடுத்து நம்ம வந்து சாமி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ சாமி ஊர்வலம் வந்துருச்சு. இப்போ போய் நம்ம போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம். ஃபோன் அடிக்குது.
சரி சரி. ஏன் போன பிரியா?
ஆமாம், ஆ போயிட்டு வரலாம்.
சரி போய்ட்டு வரலாமா? அம்மளே நிலா பவனுக்குட்டி போய்ட்டு வரலாமா?
அவன் தூங்குனாப்புல இப்போ போட்டிருக்கேன்.
அவங்கள சாமி கும்பிட்டு வரலாம் போய்ட்டு.
ம் பார்த்தீங்கன்னா சாமி ஊர்வலம் வருது. அதுக்காக நாங்கள் வந்தோம். இங்கே வந்து என் நாத்தனார் வந்து வீட்டில் பக்கம் தான் அங்கே தெருவிட்ட, அதனால இங்கேயே வந்து நின்றுட்டு சாமி வந்ததுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாச்சு.
அம்மளே
இருட்டில் ஒன்றும் தெரிய மாட்டேன், கண்ணை கூசுது.
பாவம் தூங்குனுச்சு, அதான் மாதிரியா இருக்குது.
சரி நான் போயிட்டு
நீ என்ன இருக்கிற விட்டுக்க.
<laughs>
யாரு உட்காந்துருக்கிறா?
உட்காந்துருக்கான்.
இதை பார்த்தா நேரம் பார்க்கணும்டா.